Aran Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். செல்லக்குட்டிகளா, Aran Tamil வகுப்பிற்கு போகலாமா? இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சொல் விளையாட்டு. சொல் விளையாட்டு பகுதி 8. சொல் விளையாட்டுல நம்ம விளையாடக்கூடிய விளையாட்டின் பெயர் வார்த்தை விளையாட்டு. இந்த வார்த்தை விளையாட்டு விளையாடுறதுக்கு நமக்கு ஒரு நோட்டு வேணும், பென்சில் வேணும். சென்ற வகுப்புல நம்ம விளையாடிய அதே வார்த்தை விளையாட்டு தான் விளையாட போறோம். இந்த வகுப்புல நம்ம 4 எழுத்து சொற்கள், 5 எழுத்து சொற்கள் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். வாங்க விளையாடலாம். மாறியுள்ள எழுத்துக்களை சொல்லாக்குக. 5 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 எழுத்துக்களோட இடங்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம சரியான இடத்துல எழுத்துக்களை எழுதி பார்த்து ஒரு சொல் உருவாக்கணும். சரியா? சரி, முதலாவதா என்னென்ன எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். தா, பு, இத், கா, இம். 5 எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம உருவாக்கக்கூடிய சொல் 5 எழுத்து சொல். ஒரு சொல் உருவாக்கணும் அப்படின்னா அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கணும். அப்பதான் அது சொல் எனப்படும். அது மட்டும் கிடையாது, உயிர் எழுத்துக்கள் நம்ம கொடுத்திருக்கிற எழுத்துக்கள்ல உயிர் எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா நீங்க அதை முதல்ல எழுதணும். மெய் எழுத்துக்கள் முதல்ல வராது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இப்ப நம்ம சொற்கள் உருவாக்கலாமா? வாங்க. இந்த எழுத்துக்களை இடம் மாற்றி என்ன சொல் வருது? பூ, இத், தா, கா, இம். புத்தகம். புத்தகம் என்ற சொல் கிடைச்சிருக்கு. அடுத்தது இம், கா, தா, டி. அப்ப 4 எழுத்துக்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு 4 எழுத்து சொல் கிடைக்க போகுது. எழுதி பார்த்து கண்டுபிடிங்க. இப்ப நீங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த எழுத்து என்னன்னு பார்க்கலாமா? கா, டி, தா, இம். கடிதம். அந்த 4 எழுத்து சொல் என்னது? கடிதம்.
அடுத்தது ந, இன், இம், வ. அடுத்தது ஒரு 4 எழுத்து சொல் தான். ஏன்னா 4 எழுத்துக்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம 4 எழுத்து சொல் தான் உருவாக்கணும். அந்த 4 எழுத்து சொல் என்னது? வ, இன், ந, இம், வண்ணம். இந்த 4 எழுத்து சொல் என்னது? வண்ணம். அடுத்தது இல், வா, வி, ந. 4 எழுத்துக்கள். சொல் உருவாக்கலாமா? அந்த 4 எழுத்து சொல் என்னது? எழுதலாமா? வா, ந, வி, இல், வானவில். இந்த 4 எழுத்து சொல் என்னது? வானவில். அடுத்தது க, இர், ட, ரை, க. மொத்தம் 5 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க உருவாக்கக்கூடிய சொல் 5 எழுத்து சொல். உருவாக்கலாமா? அந்த சொல் என்னது? க, ட, இர், க, ரை, கடற்கரை. நம்ம உருவாக்கிய 5 எழுத்து சொல் என்னது? கடற்கரை. அடுத்தது வி, இம், ய, ஓ. 4 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 4 எழுத்து சொல் உருவாக்கலாம். அந்த 4 எழுத்து சொல் என்னன்னு பார்க்கலாம். ஓ, வி, ய, இம், ஓவியம். இந்த 4 எழுத்து சொல்லின் பெயர் என்ன? ஓவியம். அடுத்தது ட, இட், தோ, இம். 4 எழுத்துக்கள். ட, இட், தோ, இம். கண்டுபிடிங்க. அந்த சொல் என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல தோ, இட், டா, இம், தோட்டம். நமக்கு கிடைச்சிருக்க சொல்லின் பெயர் என்ன? தோட்டம்.
அதற்கு அடுத்தது ல, லை, ட, க. 4 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சொல் உருவாக்குங்க பார்க்கலாம். நமக்கு கிடைச்சிருக்க சொல் என்னது? க, ட, ல, லை. கடலலை. நமக்கு கிடைத்திருக்கிற 4 எழுத்து சொல் கடலலை. அடுத்த 4 எழுத்து சொல் மை, ச, இல், ய. 4 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இடங்களை மாற்றி அமைத்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த 4 எழுத்து சொல் ச, மை, ய, இல். சமையல். அந்த 4 எழுத்து சொல் என்னது? சமையல். அடுத்தது இக், கை, ந, பி, இம். 5 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு 5 எழுத்து சொல். இடங்களை மாற்றி அமைத்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். அந்த சொல் என்னன்னு பார்க்கலாம். இப்ப ந, இம், பி, இக், கை. நம்பிக்கை. நமக்கு கிடைச்சிருக்கிற 5 எழுத்து சொல் என்னது? நம்பிக்கை. அடுத்தது ச, இஞ்ச், இல், ம. 4 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 எழுத்துக்கள் இருந்து நீங்க சொற்கள் உருவாக்குங்க பார்க்கலாம். இடங்கள் மாற்றி அமைத்து கண்டுபிடிச்சாச்சா? அந்த சொல் என்னது? ம, இஞ்ச், ச, இல். மஞ்சள். அந்த சொல் என்னது? மஞ்சள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.